தேர்தல் ஆணையம் சிசிடிவி ஃபுட்டேஜ்களை அழிக்க முன் வந்திருக்கிறார்கள். தேர்தல் விதிகளை மீறப்படுறாங்களா, இல்ல rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்வினால பயந்துட்டாங்களா? இது சார்ந்து rahul gandhi தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே வராரு. அது சார்ந்த முழு விவரத்தை நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தேர்தல் ஆணையம் தேர்தல் மாநில குழு தலைவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா, தேர்தல் முடிவு வந்து வெறுமனே நாற்பத்தஞ்சு நாட்கள்ல வாக்குப்பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ், வீடியோஸ், அது மட்டும் இல்லாம போட்டோஸ் எல்லாத்தையுமே டெலீட் செய்ய சொல்லி இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏன் வெளியிட்டார்கள்? இல்ல rahul gandhi அவர்கள் இதுக்கு முன்னாடி பல தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சந்தேகம் ஏற்பட்டு கேள்வி எழுப்பிட்டே இருந்தார் இல்லையா? தேர்தல் ஆணையம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பல மோசடி செஞ்சிட்டீங்க, மோசடியின் மூலமா தான் பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்டதுனால இவங்க அழிக்க முன் வந்தார்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதுக்கு rahul gandhi அவர்கள் திட்டவட்டமான மறுபடியும் ஒரு குற்றத்தை சாட்டியிருக்கிறாரு. என்னன்னா, நாங்க வந்து வாக்காளர் பட்டியல்களை டிஜிட்டல் முறையில வெளியிட சொன்னோம், அதைய நீங்க வெளியிடல, வெளியிட மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பிட்டு, அதுக்கப்புறம் கடந்த ஆண்டுல நடந்த சட்டமன்ற தேர்தல், மக்களவை தேர்தலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிடுங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம், அதையும் நீங்க வெளியிடல, வெளியிடவும் மாட்டீங்களா? இப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்க அழிக்க சொல்லி இருக்கிறீங்களே, நான் கேட்ட கேள்வினால அது அப்படியே அந்த அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் அழிக்க சொல்லி இருக்கிறீங்களா? இது வந்து தேர்தல் விதியவே மீறுற மாதிரி இருக்குது இல்லவா? அது இல்லாம மூணு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்குமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுக்கலாம், நீங்க ஏன் இப்ப வெறுமனே நாற்பத்தஞ்சு நாள்ல அழிக்க சொல்லி இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாரு. கேட்டது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தை மேட்ச் பிக்சிங் முறையில நீங்க செயல்படுறீங்களா அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமான ஒரு ஐந்தாறு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. ஆஹ் கேட்டது மட்டும் இல்லாம இதுல இருந்து என்ன தெரியுது, தேர்தல் நடக்குதுன்னா தேர்தலோட முடிவை நீங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டீங்க, அதனாலதான் தேர்தல் ஆணையம் இப்படி செயல்படுது, வெறுமனே நாற்பத்தஞ்சு நாள் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நீங்க அழிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டிருக்கிறாரு. இதை நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய தேர்தல் குழு மாநில தேர்தல் அமைப்புகளுக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் நடந்துச்சுன்னா அதனுடைய வீடியோஸ் போட்டோஸ்லாம் மூணு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஆனா அதுவே மூணு மாசத்துக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த தேர்தல் விதியெல்லாம் மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தேர்தல் நடந்து அந்த முடிவுகள் வெளியிட்டப்பட்டதுல நாற்பத்தஞ்சு நாள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தேர்தல் ஆணையம் இப்ப சொல்லியிருக்கு. இதனாலதான் rahul gandhi அவர்கள் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்து மீது குற்றம் சாட்டிட்டே வராங்க. ஜனநாயகம் தே தேர்தல் நடக்கும் பொழுது தேர்தல் ஆணையத்தை நம்பிதான் வாக்குப்பதிவு செய்யறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான மோசடியில தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றது மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜை நான் வெளியிட சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை மறைக்கிறதுக்காகத்தான் இப்ப விதியை மாத்தி இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நாற்பத்தஞ்சு நாள்ல அழிக்க சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு மும்முரமான ஒரு கேள்வியை rahul gandhi அவர்கள் முன்வைத்திருக்கிறார். ஆஹ் இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு நடந்த மகாராஷ்டிரா போன்ற தேர்தலெல்லாம் பல மோசடி நடந்ததுன்னு rahul gandhi அவர்கள் திட்டவட்டமான ஒரு கட்டுரையில எழுதி வெளியிட்டிருந்தார் இல்லையா, அந்த கட்டுரையை வந்து தேர்தல் ஆணையம் நிராகரித்திருக்கிறது. rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்வி அத்தனையுமே நிராகரிச்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப தேர்தல் ஆணையம் பாஜக தேர்தல் ஆணையத்திற்கு ஏதேனும் காசு கொடுத்தோ தன் கைவசப்படுத்தியதுனாலதான் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு இப்ப மக்கள் மத்தியில தெரிய வந்து விட்டது. ஏன் rahul gandhi அவர்கள் அந்த கட்டுரையில ஒரு சில தரவுகள்லாம் சொல்லியிருந்தார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்ப நடக்கும் பொழுது எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மக்கள் வாக்காளர்களா இருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தல் நடக்கும் பொழுது ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்ச வாக்காளர்கள் இருந்தாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நவம்பர் மாசம் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது ஒன்பது கோடியே எழுபது லட்ச வாக்காளர்களாக மாற்றப்பட்டாங்க. இது எப்படி அஞ்சு வருஷத்துல வெறுமனே முப்பத்தோரு லட்ச வாக்காளர்கள் தான் வந்திருக்கிறாங்க. அதுவே ஐந்து மாதத்தில் ஐந்தே மாதத்தில் நாற்பத்தோரு லட்ச வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க? இது நம்பகத்தன்மையாகவே இல்லையே, நியாயமாவே இல்லையே, வெளிப்படை தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறாங்கன்னு இந்த தரவுகளோட கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லி இருக்குதுன்னா, rahul gandhi அவர்கள் சொன்ன கூற்று வந்து முற்றிலும் அபத்தமானது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இதை நிராகரிச்சுட்டாங்க. ஆக இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, இப்ப காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்தல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்க இனிமேல் பதிவு பண்ண போறோம், அடுத்து பீகார் தேர்தல்ல தேர்தல்ல பதிவு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது சொன்னது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா rahul gandhi அவர்கள் என்ன கேள்வி கேட்டாரு, தேர்தல்ல நீங்க தான் மோசடியே நடத்தலன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியிடுங்க, ஏன் தே வாக்காளர் பட்டியல்லாம் ஒரு இதா டிஜிட்டல் முறையில வெளியிடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு இல்லையா? அதையும் நிராகரிச்சுட்டு இப்ப தேர்தல் முடிவுகளை நாற்பத்தஞ்சு நாள்லயே தேர்தல் முடிவுகள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே நாற்பத்தஞ்சு நாள்லயே அழிச்சிருங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களே, இது எப்படி நான் கேட்டதுனால சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டதுனாலதான் நீங்க அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் எம்பிகளும் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டிட்டு தான் வராங்க. என்னன்னா விவிபி பேட்ல இருக்கக்கூடிய ஸ்லிப்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கையும் இவிஎம்ல இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கையும் வித்தியாசம் ஏற்படுது. ரெண்டையுமே நீங்க சேர்த்து என்னன்னா பெரும்பாலும் அதுல வித்தியாசம் ஏற்படுது. மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ் வந்து பெரு வெறும் பெருமனே தோல்வி அடைஞ்சதுக்கு அதுதான் காரணம். நீங்க அதை ரெண்டையும் சேர்த்து எண்ணி இருந்தீங்கன்னா நிச்சயமா காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கும். மோடியின் அரசாங்கத்தின் ஆட்சி வந்து மோசடியின் மூலமா தான் நாங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவுமே மாலை ஐந்து மணிக்கு பிறகு நடந்தது வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்குகள் மேல அதிகமா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது தேர்தல் ஆணையத்து மீது காங்கிரஸ் கட்சியினருக்கு மட்டும் சந்தேகம் வரல, ஒட்டு மொத்தமா இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கே இது மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. ஆஹ் அப்படி ஏற்பட்டதுனாலதான் தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ந்து நாங்க கேள்வி எழுப்பிட்டு வந்தோம். ஆனா அந்த கேள்வி எல்லாம் தொடர்ந்து நிராகரிச்சுட்டே வரீங்களே. மக்களுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்களுடைய கேள்விக்கு ஒரு பதிலுமே சொல்லாம நீங்க எப்படி அதைய நிராகரிச்சுட்டே வரலாம் அப்படின்னு பல தரப்பட்ட மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் ஃபர்ஸ்ட் rahul gandhi அவர்களுடைய கேள்விக்கு அடி பணிகிற மாதிரி பணிஞ்சிட்டு இப்ப நாற்பத்தஞ்சு நாள்லயே சிசிடிவி ஃபுட்டேஜை அழிச்சிருங்க அப்படின்னு உத்தரவிட்டது வந்து rahul gandhi அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி இல்லாம நிராகரித்த மாதிரி இருக்குது. அதனால rahul gandhi அடுத்த கட்ட ஆய்வை இன்னும் இன்னுமே மேலுமே மேற்கொண்டு நிச்சயமா ஒன்னு இவிஎம் பேன் செய்ய போறாங்க. பழைய வாக்காளர் சீட்டு இருக்கும் இல்லையா, அதுலயே எண்ணி வாக்காளர் பதிவு செஞ்சு அப்படி நடத்த போறதா இருக்க போறாங்க இல்லையா. இது சார்ந்து rahul gandhi அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்குதல் தாக்கல் செய்யதான் போறாரு. ஏன்னா தேர்தல் ஆணையம் மோசடியின் மூலமா ஈடுபடுறதுனால உச்ச நீதிமன்றத்தோடைய பாதுகாப்புல அவங்களுடைய கண்காணிப்புல கூட அடுத்து தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு அனைவராலும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இப்ப தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆஹ் முற்றிலுமாக ஒரு ஒருதலை பட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது மக்கள் நம்பக்கூடியது, ஜனநாயகம் நம்பக்கூடியது. ஜனநாயகத்தோடைய பாதுகாப்புல பெரும் பங்கு வகிப்பதே தேர்தல் ஆணையம் தான். அப்படி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுவது முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு rahul gandhi அவர்களால தெரிவிக்கப்படுகிறது. ஆக இப்ப தேர்தல் ஆணையம் சொன்ன இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல சிசிடிவி ஃபுட்டேஜை டெலீட் பண்ணிடலாம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் கருத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதோட உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.